ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீட்டில் எடுக்கக்கூடிய பால் ஆடையிலிருந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சுத்தமான நெய், வெண்ணெய், பன்னீர் இது எல்லாமே எப்படி ரொம்ப எளிமையாக வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி அதில் இருக்க ஆடையை வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதே போல் மூணு பாக்ஸில் வந்து நான் ஆடை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆடையை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கலெக்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நெய்யும் வெண்ணெயும் கிடைக்கும். ஆடையை கலெக்ட் பண்ணி வைக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் ஆடை அப்படியே இருக்கும். நம்ம வந்து எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம வெண்ணெயோ நெய்யோ எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மூணு பாக்ஸ்லேயும் வந்து ஆடை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பசும்பால் ஆடையில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் பாலில் கூட ஆடை எடுத்து வைக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாதீங்க, ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போ வந்து நெய் வந்து உருக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரீஸில் அதாவது ஃப்ரீசரில் இருக்கிறத எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த க்ரீம் பதத்துக்கு இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் நெய் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரீ எடுத்து ஃப்ரீசரில் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்க ஆடையெல்லாம் சேர்த்துருக்கேன். நான் மூணு பாக்ஸ் எடுத்துருக்கேன் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸில் உள்ள ஆடையை வந்து சேர்த்துட்டேன். ஸோ இந்த ஆடை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா ஜில்லுன்னு தண்ணி வந்து தேவை. அதனால் நெய் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி நல்லா ஜில்லுன்னு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பாக்ஸில் இருக்க பாலாடையை வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு வந்து பால் ஆடையிலேருந்து வெண்ணெய் வந்து ஜாரில் சேர்த்த ஃபஸ்ட்டு டே ஸ்டேஜ்லேயே கிடைக்காது. நம்ம வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து நம்ம தண்ணி சேர்த்து சேர்த்து அடிக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல வெண்ணெய் வந்து திரண்டு வரும். நமக்கு வந்து வெண்ணெய் வரலையே அப்படின்னு நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து வெண்ணெய் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து மீதி ஒரு பாலாடையை வந்து நான் அதிலே வந்து சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிச்சுட்டு மீதி உள்ள பாலாடையை வந்து அதிலே சேர்த்துட்டேன். நமக்கு வெண்ணெய் வந்து திரண்டு வரும்போது அந்த மிக்சி ஜாரோட மூடி இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட் டைம் நான் அடித்து எடுத்துட்டேன். இப்போ அது ரெண்டாவது டைமு. இப்போ பாருங்கள், வெண்ணெய் வந்து இன்னுமே நமக்கு வரலை, ஒரு க்ரீம் மாதிரி தான் இருக்குது. நான் நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும். இன்னொரு ஒரு சின்ன ஒரு டிப்ஸு நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எப்போ வந்து வெண்ணெய் நெய் எடுக்கிறதா இருந்தாலும் வெயில் நேரத்தில் வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து போட்டு வெண்ணெய் எடுக்காதீங்க. நல்லா ஒரு ஈவினிங் டைமில் எடுங்க. வெயில் நேரத்தில் எடுக்கும்போது நமக்கு வந்து வெண்ணெய் நல்லா திரண்டு வராது. அதனால் வெயில் இல்லாத ஒரு சாயந்தர நேரத்தில் வெண்ணெய் வந்து எடுங்க. இப்போ திரும்பவுமே வந்து க்ரீம் மாதிரி தான் வந்திருக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து போட்டுட்டேன். திரும்பவுமே எனக்கு க்ரீம் மாதிரி தான் இருக்குது. இன்னுமே வெண்ணெய் திரண்டு வரல. ஒரு சிலர் வெண்ணெய் வரல அப்படின்னு ஓகே இதில் வெண்ணெய் இல்லை போல் அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி விடாதீங்க. இப்போ திரும்ப நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் வந்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்கிறேன். நமக்கு வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு அப்படின்னா அந்த மூடிக்கு மேலேயே நல்லா வெண்ணெய் உருண்டு வர்றது தானாகவே தெரியும் இந்த மிக்ஸ் மிக்சி ஜார் மூடிலேயே. ஸோ இப்போயுமே எனக்கு வெண்ணெய் வரல. நல்லா மிக்சி நிறைய ஜார் ஃபுல்லாக க்ரீம் தான் வந்திருக்கு. இப்போ திரும்ப இப்படியே அடித்தோம் அப்படின்னா நல்லா பொங்கி வரும். நமக்கு வந்து வெண்ணெய் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இதில் பாதி மட்டும் எடுத்துக்க போகிறேன். பாதி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு பாதி மட்டும் எடுத்து அதை வந்து திரும்ப தண்ணி ஊற்றி அடிச்சுக்கிறேன். பாருங்கள், பாதி வந்து அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். மீதி பாதியில் திரும்ப நல்லா ஜில்லுன்னு தண்ணி வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து திரும்ப அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல் ஸ்பீடில் உடனே வைக்காதீங்க. கொஞ்சம் ஸ்பீட் வந்து ஒன்று ரெண்டு அப்படி மாற்றி மாற்றி வைங்க. இப்போ தெரியுது பாருங்கள் அந்த வெண்ணெய் உருண்டு வர்றது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா வெண்ணெய் வந்து உள்ளே உருண்டு வர்றது நமக்கு அந்த மூடியில் வந்து தெரியும்.
பாருங்கள், வெண்ணெய் வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஆனால் இன்னுமே வந்து முழுசாக வந்து நமக்கு தெ திரண்டு வரலை தனியாக. ஸோ திரும்ப வந்து நான் தண்ணி சேர்த்துட்டு அடிச்சுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி வந்து சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு பாக்ஸில் வந்து பாலாடை சேர்த்து வச்சுருந்தேன். அந்த மூணு பாக்ஸில் பாலாடை சேர்த்துனதுக்கு எனக்கு வந்து வெண்ணெயே வந்து ஒரு ஒரு கிலோ பக்கம் கிடச்சிச்சு. இது வந்து நான் ஒரு மாதம் வந்து சேர்த்து வச்ச பாலாடை. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு நாலஞ்சு முறை அடித்து எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வெண்ணெய் வந்து தனியாக திரண்டு வந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு முறை ரெண்டு முறை அடிச்சுட்டு அப்படியே வந்து வெண்ணெய் வரலன்னு விட்டுறாதீங்க. திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து சேர்த்து அடிங்க. ஃப்ரிட்ஜு தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, சாதா தண்ணி கூட நீங்கள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க, வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். இப்போ நான் இன்னொரு அடி அடிச்சுக்கிறேன். இப்போ வந்து லேசாக தான் பொங்கியிருக்கு. திரும்ப வந்து லைட்டாக ஒரு அடி அடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்துச்சு. நான் அதை கொஞ்சம் ஓட்டி ஓட்டி காமிச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் முழுசாக தான் காமிச்சிருக்கேன் பொறுமையாக. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்க தெரியல அப்படின்னா தெளிவாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கரெக்டாக சூப்பரான வெண்ணெய் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போவும் நல்ல வித்தியாசம் தெரியும். நல்லா வெண்ணெய் வந்து மேலே நல்லா பொங்கி தனியாக வந்துருச்சு. நான் பாதி தான் சேர்த்துருக்கேன், மீதி பாதி இந்த கடாயில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த வெண்ணெயை வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வந்து நெய்யோ வெண்ணெயோ வாங்கினோன்னா விலை ரொம்ப ரொம்ப அதிகம், நமக்கு அது கட்டுப்படி ஆகவே ஆகாது. நீங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய பால் பாக்கெட் இல்லை பசும்பால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து டெய்லியும் அதில் சேரக்கூடிய அந்த ஆடை, கண்டிப்பாக அந்த ஆடையை நம்ம வேஸ்ட்டு தான் பண்ணுவோம். அதை அப்படியே வந்து டீயோ பாலோ அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த ஆடையை டெய்லியும் ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் வெண்ணெய் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு முறை நீங்கள் நெய் எடுத்துக்கலாம், மறுமுறை வந்து வெண்ணெய் மாதிரி வெண்ணெயாக கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வெண்ணெய் நெய்யில் நிறைய ஸ்வீட் செய்யலாம், அது இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. பாருங்கள், நான் பாதி தான் சேர்த்தேன் அந்த பாலாடை, அதுக்கே எனக்கு எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு. ஸோ நீங்கள் வெண்ணெயாகவே அப்படியே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா அதை வந்து வடித்து எடுத்துட்டு அதை திரும்ப ஒரு ஐஸ் தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு இல்லை ஒரு வாழை இலையில் போட்டு நல்லா வந்து அதை ஒரு சேஃப் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதே தண்ணியில் பால் ஆடை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து பாதி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து சேர்த்துக்கிறேன். திரும்ப வந்து வேறு தண்ணி சேர்த்தலை.
ஸோ இப்போ இதையுமே நல்லா வந்து ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதுலேயுமே நமக்கு எவ்வளோ வந்து வெண்ணெய் வந்து கிடச்சிருக்குன்னு. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் அடிக்கும்போது நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு முறை நல்லா நீங்கள் அதை திரும்ப திரும்ப ரெடி பண்ணிங்கன்னா தான் நமக்கு வந்து நல்ல ஒரு பட்டர் கிடைக்கும். நான் அந்த கடாயில் உள்ளதை ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் அடித்ததுனால எனக்கு ஒரு ரெண்டு முறை அடித்ததுமே நல்ல ஒரு வெண்ணெய் வந்து கிடச்சிருச்சு. ஸோ நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இதையுமே வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கடைசியாக வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸோ மீதி உள்ள பாக்ஸில் உள்ள எல்லா பட்டர் பாலாடையும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ வீடியோவை நடுவுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரி புரியாது. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். நம்மள பல பேருக்கு கண்டிப்பாக இன்னுமே வந்து வீட்டில் உள்ள பாலாடையிலேருந்து எப்படி நெய் வெண்ணெயெல்லாம் எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ பாலாடையிலேருந்து வெண்ணெய் நெய் மட்டும் இல்லை, பன்னீர் கூட இதுலேயே இருந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், முழுசாக பாருங்கள். ஸோ நான் மீதமுள்ள பாலாடையெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ அந்த ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ அதையுமே அடித்து நான் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பாலாடையை வெளியில் எடுத்து வச்சு நல்லா க்ரீமாக க்ரீமியாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். நான் வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறமும் எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து நான் கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இந்த தண்ணி, இந்த தண்ணியை கூட நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதில் இருந்துமே நம்ம சூப்பராக ஒன்று ரெடி பண்ணலாம். நமக்கு தேவையான பன்னீர் வந்து அதில் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பட்டரையுமே நான் வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ நம்ம பசும்பாலில் வெண்ணெய் எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு மஞ்சள் நிறமாக கிடைக்கும். அதே நீங்கள் எருமைப்பாலில் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஸோ அதனால தான் நல்ல மஞ்சள் நிறமாக இருக்குது. ஸோ இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த வெண்ணெயை எடுத்து எடுத்து அதில் உள்ள தண்ணி மட்டும் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் அந்த தண்ணியை மட்டும் தனியாக வந்து அப்பப்போ இந்த மாதிரி வடித்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வெண்ணெயாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணியில் உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்து அதை எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இந்த வெண்ணெய் பாருங்கள், ஒரு ஒரு கிலோ பக்கமே இருக்கும். என்கிட்ட வெயிட் மிஷின்லாம் இல்லை, இருந்தாலும் ஒரு ஒரு கிலோ இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நெய்யாக உருக்கி வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கையில் பண்ணும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பேனாக வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம நெய் காய்ச்சும் போது நல்லா பொங்கி பொங்கி வரும், கீழே ஊற்றிரும்.
சூப்பரான வெண்ணெய் வந்து எப்படி எடுத்துட்டோன்னு பாருங்கள். இப்போ அதிலேருந்து நம்ம நெய் வந்து எடுக்கலாம். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு பட்டர் வந்து கிடச்சிச்சு. ஸோ நீங்கள் நெய் காய்ச்சும் போது கருவேப்பிலை இல்லை முருங்கை இலை இது ஏதாவது சேர்த்துட்டே அப்படின்னா இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். ஸோ நான் ஈவினிங் டைம் வந்து செஞ்சதுனால கருவேப்பிலை முருங்கை இலையெல்லாம் நான் வந்து எதுவுமே சேர்த்தலை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க நமக்கு சூப்பரான நெய் வந்து கிடச்சிரும். மேலே இருக்க அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு காய்ச்சின நாள் அன்றைக்கி நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து அரை லிட்டர் பாட்டில், அதில் வந்து கொஞ்சம் தான் எனக்கு கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் அடுத்த நாள் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெய் வந்து நல்லா இந்த மாதிரி திக்காயிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியிலே வச்சினாலும் ஒரு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டி ஆயிரும். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப வாசமான சுத்தமான பசு நெய் நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பால் ஆடையிலிருந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இப்போ ஒரு அரை லிட்டர் நெய் வாங்கினீங்களா அப்படின்னாலே எவ்வளோ ஒரு முந்நூறுரூபா இரநூறுபா இரநூறுபா முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். ஸோ நம்ம ரொம்ப சிம்பிளாக அந்த பாலாடை வந்து வேஸ்ட் பண்ணுற பாலாடையை வச்சு நம்ம வந்து வீட்டில் செஞ்சுக்கலாம். நெய் வெண்ணெய் இது எல்லாமே கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நெய் பார்க்க நல்லா மணல் மணலாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி, அந்த தண்ணியை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சைடில் வந்து தனியாக தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த தண்ணியை வந்து ரெண்டு பாத்திரத்தில் சேர்த்து நான் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு அடுப்புலேயும் வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியில் அரை அரை எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து புழிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து நமக்கு தனியாக கிடைக்கும், லெமன் வந்து புழிஞ்சதுக்கப்புறம். ஸோ இப்போ இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டு, அதை கீழே ஊற்றிடலாம். ஸோ இன்னொரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் லெமன் வந்து சேர்த்துருக்கேன். பன்னீர் வந்து பாருங்கள் தனியாக பிரிஞ்சிட்ருக்கு. ஸோ அதையுமே நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸோ என் பொண்ணை வந்து வீடியோ எடுக்க சொன்னேன், அதனால் வந்து தலைக்கீழாக எடுத்து வச்சுருக்கா. ஸோ இப்போ பாருங்கள், அந்த ரெண்டாவது டைம் கொதிச்சிட்டு இருந்த அந்த பா அந்த தண்ணியிலையும் நான் லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்து தனியாக வந்து பன்னீர் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ ரெண்டுமே சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து லெமன் சேர்த்ததுனால கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அதை அலசி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பன்னீரோட அளவு கண்டிப்பாக ஒரு நூறு இரநூறு கிராம் இருக்கும். ஸோ ஒரு இரநூறு கிராம் பன்னீர் கடையில் வாங்கணுன்னா எவ்வளோன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஸோ வேஸ்ட்டுன்னு நம்ம நினைக்கிற அந்த தண்ணியில் நம்ம சூப்பராக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ந நல்லா வந்து இதில் தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு துணியில் பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி வெயிட் ஏதாவது இருந்தால் எடுத்து நீங்கள் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணி எல்லாமே ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து கட் பண்ணி கூட காமிச்சிட்டேன். சூப்பரான பன்னீர் ரெடி. இதில் வந்து ஒரு நூறு இரநூறு கிராம் பக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்து எடுக்கக்கூடிய பால்லேருந்து வேஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பாலாடையிலேருந்து நம்ம வெண்ணெய், நெய், பன்னீர் இது எல்லாமே ரெடி பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீர் வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நாள்னாலும் நல்லாயிருக்கும். நம்ம இதை வச்சு சப்பாத்திக்கு கிரேவி இல்லை வந்து ரைஸ் எது வேணாலும் செய்யலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.